அன்பிற்கினியவர்களே, இன்றைய நற்செய்தியிலே நடுவர் ஒருவர் என்று தொடங்குகிறது. ஆங்கிலத்திலே தி அன்ஜஸ்ட் ஜஸ்ட் ஜஸ்டிஸ் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். தி அன்ஜஸ்ட் ஜட்ஜ் என்று சொல்கின்ற பொழுது நேர்மையற்ற நடுவர். அதைத்தான் ஆண்டவர் இந்த உவமையின் விளக்கத்தை சொல்கின்ற பொழுது நேர்மையற்ற நடுவரே என்ற வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். இந்த இரண்டு வார்த்தைகளையும் பாருங்கள், நேர் எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய வார்த்தைகள். ஒரு நடுவர் எப்படி இருக்க வேண்டும்? நேர்மையாளராக இருக்க வேண்டும், நேர்மையான மனத்தோடு இருக்க வேண்டும், நடுநிலையோடு தீர்ப்பிட வேண்டும். ஆனால் இந்த நடுவர் எப்படிப்பட்டவர் பாருங்கள், நேர்மையற்ற நடுவர். அப்படி என்றால் அவர் நடுவரே கிடையாது. ஏனென்றால் யார் நேர்மையை இழக்கின்றார்களோ, நீதியை மறுக்கின்றார்களோ, அவர்கள் இஷ்டம் போல இருக்கின்றார்களோ, அவர்கள் நீதிக்கு புறம்பானவர்கள், நேர்மைக்கு எதிரானவர்கள். அவர்கள் நடுவர் என்று சொல்வதற்கே இல்லை. அன்றைக்கே இப்படித்தான் இருந்திருக்கிறது கதை. எனவே தான் இந்த உவமையை ஆண்டவர் சொல்லியிருக்கின்றார். எனவே நமக்கு இது தலைப்பு அல்ல, மாறாக நமக்கு முக்கியமான தலைப்பு கைம்பெண் ஒருவர் அந்த நேர்மையற்ற நடுவரிடம் சென்று நீதி கேட்கின்றார். அந்த நடுவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், அவர் கடவுளுக்கு அஞ்சி நடப்பது இல்லை, மக்களையும் மதிப்பது இல்லை. எனவே அவர் நீதியற்றவராக, அவர் நேர்மையற்றவராக இருக்கின்றார் என்றால் அதற்கு காரணம் கடவுளையும் அவர் நினைப்பது இல்லை, கடவுளுக்கு அவர் அஞ்சுவதில்லை, மக்களையும் அவர் மதிப்பதில்லை. பின் யாருக்குத்தான் அவர் பணி செய்கிறார் என்று சொன்னால் அவருடைய வேலையை பார்க்கின்றார். எனவே தான் அந்த கைம்பெண்ணினுடைய வழக்கை முடித்து வைக்க விரும்பவில்லை என்ற வார்த்தையை பார்க்கின்றோம். இங்கே விருப்பு வெறுப்பிற்கு இடம் இருக்கக்கூடாது. ஆனால் அந்த நீதியற்ற நடுவர் நெடுங்காலமாய் எதுவும் செய்ய அவர் விரும்பவில்லை என்ற வார்த்தைகளை நாம் பார்க்கின்றோம். அப்படி என்றால் இந்த ஒரு நீதியற்ற ஒரு நேர்மையற்ற நடுவர் கடைசியிலே அந்த பெண்ணினுடைய தொல்லையின் பொருட்டாவது நீதியை வழங்குகிறார், நேர்மையை அங்கே நிலைநாட்டுகின்றார், தீர்ப்பை கொடுக்கின்றார். அப்படி என்றால் கடவுள் எவ்வளவு பெரியவர், அவர் நீதியற்ற நடுவராக இருப்பார் என்று நினைக்கின்றீர்களா? இல்லை, அவர் நீதியுள்ள நடுவர், நீதியே அவர்தான்.
நேர்மையே அவர்தான். அப்படி இருக்க நீங்கள் கூக்குரலிடும் பொழுது, நீங்கள் கேட்கின்ற பொழுது உங்களுக்கு அவர் மன்றாடு, உங்களுடைய மன்றாட்டை கேட்கவோ செவிசாய்க்கவோ தயங்குவாரா? தள்ளி போடுவாரா? இல்லை. ஆனால் ஒன்று, அவர் தள்ளி போடுகின்றார் என்று சொன்னால், அவர் காலம் தாழ்த்துகிறார் என்று சொன்னால் அது நமது நன்மைக்காகவே ஒழிய வேறு எவருக்கும் இல்லை. இறுதியிலே இறைவன் நமக்கு கொடுப்பது என்பது நாம் கேட்பதற்கு மேலான வகையிலே அவர் நமக்கு கொடுப்பார் என்ற உண்மைதான் அங்கே நமக்கு விளங்குகிறது. எனவே தான் அன்புக்குரியவர்களே, இந்த உவமை நமக்கு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நாம் இறைவனிடம் தொடர்ந்து மன்றாட வேண்டும், செபிக்க வேண்டும், கேட்க வேண்டும், இறைஞ்சி நாம் வேண்ட வேண்டும். அதுதான் அடிப்படையான உண்மை. எனவே தான் இந்த நற்செய்தி எப்படி ஆரம்பிக்கிறது பாருங்கள். மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும். மனம் தளராமல், சலிப்படையாமல், சோர்வடையாமல், கிடைக்கவில்லையே என்ற ஒரு ஏமாற்றம் என்பதின் அடிப்படையில் இல்லாமல் உற்சாகமாக இறைவனிடம் அன்றாடம் நாம் செபிக்க வேண்டும், மன்றாட வேண்டும் என்பதற்கு இந்த உவமையை, இந்த ஒரு ஒப்புமையை நமக்கு கொடுத்து ஆண்டவர் மன்றாட வேண்டும் என்ற பாடத்தை நமக்கு கொடுக்கின்றார். எனவே தான் அன்புக்குரியவர்களே, செபம் என்பது நாம் இறைவனை சார்ந்து இருக்கின்றோம். இறைவனை நாம் ஒருபோதும் விட்டு பிரியாம் பிரியாமல் இருக்க வேண்டும் என்பதற்கு அடிப்படையாக அமைவதை பார்க்கின்றோம். மனம் தளராமல் ஜெபிக்க வேண்டும், சோர்வடையக்கூடாது. இந்த உலகத்திலே இப்பொழுதெல்லாம் இன்ஸ்டன்ட் என்ற அந்த வார்த்தையை அடிக்கடி நாம் கேட்கின்றோம். இன்ஸ்டன்டேனியஸ். எங்கு சென்றாலும் இனிமேல் கடைகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிவிடும், மறைந்துவிடும். முன்னமே ஐரோப்பிய நாடுகளிலே பெரிய பெரிய கடைகளெல்லாம் மாறிவிட்டது, மறைந்துவிட்டது. அப்படிப்பட்ட பெரிய கடைகளுக்கெல்லாம் யாரும் செல்வதும் இல்லை. காரணம், எது வேண்டுமென்றாலும் வீட்டிலிருந்தே நாம் அங்கிருந்து வரவழைக்கலாம், எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளலாம் என்ற நிலை நமக்கு வந்துவிட்டது. அப்படி இருக்க இந்த உலகத்திலே எதை நாம் செய்தாலும் எதை நாம் பார்த்தாலும் எல்லாம் அவசர உலகமாக, இன்ஸ்டன்ட் வேர்ல்டு என்று சொல்லக்கூடிய நிலையிலே நாம் இருக்கின்றோம். எதை கேட்டாலும் உடனடியாக வர வேண்டும், உடனடியாக கிடைக்க வேண்டும், உடனடியாக செய்ய வேண்டும் என்று இருக்கின்றோம். இறைவனிடம் அப்படிப்பட்ட ஒரு இன்ஸ்டன்ட் ஆட்டிடியூட் நமக்கு இருப்பது என்பது தவறானது. மாறாக தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும், தொடர்ந்து கேட்க வேண்டும், மனம் தளராமல் நாம் மன்றாட வேண்டும் என்ற அந்த ஒரு அறிவுரையை, ஆண்டவருடைய எதிர்பார்ப்பை ஏற்போம். இறைவனிடம் இருக்கின்ற உறவை புதுப்பித்து அவரிடம் தொடர்ந்து நம் வாழ்வின் வழிகளை கற்றுக்கொள்வோம். ஆமென்.